ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம விசேஷ விதமாக தொடர்ந்து பார்க்கக்கூடிய இந்த ஒரு ஏழாம் சபையின் தூதனும் தேறுதலும் அப்படின்னு தலைப்பின் கீழாக ஸோ இன்னைக்கான காரியங்களை குறித்து நாம் தியானிக்கப் போகின்றோம். ஸோ அதற்கு முன்பாக ஒரு ஜெபம் பண்ணி நம்ம அதை தொடங்கிடலாம். மகா நீதியும் ஞானமும் அன்பும் வல்லமையுள்ள நல்ல பிதாவே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. தேவரீர் விசேஷ விதமாக எங்களுடைய வாழ்நாட்களில் ஒரு நாளை கூட்டி கொடுத்து உம்முடைய சத்தியத்தின் காரியங்களை குறித்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக நாங்கள் தெரிந்து கொள்ளும்படி நீர் செய்த கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் கூட நாங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த காரியத்தை உம்முடைய கிருபையின் அடிப்படையில் நாங்கள் புரிந்து செயல்பட தேவன் நம்மை கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இவையாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாவது வருஷத்தில் கேட்கப்பட்ட இன்னொரு கேள்வி, சரிங்களா? வாக்களிக்க தவறுகிறவர்கள் குறித்து ஏதேனும் பதிவுகள் நாம் பதித்து வைத்திருக்க வேண்டுமா? வாக்களிக்க ஓட்டு போடுறதுக்கு தவறுறாங்கல்ல, அவங்கள குறித்து ஏதாவது ரெக்கார்டு வச்சுக்கணுமா அப்படின்னு தான் கேள்வி, சரிங்களா? ஸோ பதிலுக்குள்ளே போயிடலாம். வாக்குகள் அளிக்கப்படுவதற்கு முன்னதாகவே கூடியிருக்கும் ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் தங்களுக்கு பொறுப்பு இருக்கின்றது என்று உணரத்தக்கதாக அவர்களை தெளிவுபடுத்துவது என்னுடைய வழக்கமாகும். என்ன சொல்றாரு? வாக்குகள் அளிக்கப்படுவதற்கு முன்னதாகவே கூடியிருக்கும் ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் தங்களுக்கு பொறுப்பு இருக்கின்றது என்று உணரத்தக்கதாக அவர்களை தெளிவுபடுத்துவது என்னுடைய வழக்கமாகும் அப்படின்னு சகோதரர் சொல்றார்.
அது என்னவெனில், முன்மொழியப்பட்டிருக்கிறவருக்கு, அது கேண்டிடேட், சரிங்களா, எதிராக அல்லது ஆதரவாக வாக்கு விஷயத்தில் செயல்படுவதற்குரிய பொறுப்பு தங்களுக்கு இருக்கின்றது என்று அவர்கள் உணர வேண்டும். அப்போது ஒருத்தங்களை வந்து முன்னிறுத்தியிருக்கிறாங்க, முன்மொழிந்திருக்கிறாங்க, அவர் தான் எலெக்ஷன் கேண்டிடேட், சரிங்களா. அப்போ அவருக்கு எதிராக அல்லது ஆதரவாக நான் வாக்கு செலுத்துவதற்கு எனக்கு என்ன இருக்குது, இப்போ முழு பொறுப்பு இருக்கின்றது அப்படின்னு அவர்கள் வந்து உணர வேண்டும். அப்போ சபையில் ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் உணர வேண்டும் என்றதை சொல்கிறார். மேலும் வாக்குகள் செலுத்தத்தக்கதாக ஒருவருக்கு போதுமான அறிவு இருக்கிறது என்றால் அல்லது அவர் அர்ப்பணம் பண்ணினவராக இருந்து அச்சபையாரோடு தொடர்ந்து கூடுகையில் கலந்து கொள்ள நோக்கம் கொண்டிருந்தால் அவர் வாக்கு செலுத்துவதற்கான பொறுப்பை உடையவராக இருக்கின்றார் உடையவராய் இருக்கின்றார் என்று உணர வேண்டும். சரிங்களா? ஓகே. அப்போது நீங்கள் வாக்கு செலுத்தக்கூடிய வகையில் உங்களுக்கு போதுமான அறிவு இருக்குது, அல்லது அந்த சபையில் தொடர்ந்து நீங்கள் அங்கே தான் இருக்க போகிறீங்க, கூடுகைக்கு போக போகிறீங்க அப்படின்னு இருக்கக்கூடிய நபரும் இந்த வாக்கு செலுத்துவதற்கு பார்த்தீங்கன்னா பொறுப்புடையவராக இருக்கிறார் என்பதை அவர் சொல்கிறார். சரி, கவனிக்கிறோம். சரிங்களா? அடுத்தது அவங்க இந்த மாதிரி உணர்ந்துக்கணும், எனக்கு இந்த எனக்கு இந்த பொறுப்பு இருக்குன்றதை அவங்க உணரணுன்ற சொல்கிறார். அடுத்தது, மேலும் அவர் வாக்கு செலுத்துவாரா அல்லது இல்லையா என்பது விருப்பத்திற்கு விடப்பட்ட காரியமாக இல்லாமல், பார்த்தீங்களா, நீங்கள் ஓட்டு போடுவீங்களா மாட்டீங்களா அப்படின்றது உங்கள் விருப்பம் சார்ந்த காரியமாக இருக்கக்கூடாதுன்ற மாதிரி இங்கே சொல்லிட்டார் அவர். சரிங்களா? திரும்ப படிக்கிறேன் அதை. மேலும் அவர் வாக்கு செலுத்துவாரா அல்லது இல்லையா என்பது விருப்பத்திற்கு விடப்பட்ட காரியமாக இல்லாமல் மாறாக வாக்கு செலுத்துவது அவருக்குரிய கடமையாகும் என்று உணர வேண்டும். அப்போ ஓட்டு போடுறது சபையில் இருக்கக்கூடிய அர்ப்பணம் பண்ண ஒவ்வொரு சகோதர சகோதரியுடைய ஒரு கடமை அப்படின்றத சொல்கிறார். சரிங்களா? அப்படின்றத அவங்க உணரணும் அப்படின்றார். அடுத்ததுல இக்காரியங்கள் வாக்குகள் செலுத்தப்படுவதற்கு முன்னதாகவே வலியுறுத்தப்பட்டால் அனைத்து அன்புக்குரிய நண்பர்களும் பொறுப்பை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றார். சரிங்களா? வெகு சிலரே பின்வாங்குவதற்கு முயற்சிப்பார்கள், இது முன்னதாகவே மிக தெளிவாக தெரிவிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கேட்ட கேள்வி ஒன்று, அதுக்கு அருமையான பதிலை பார்த்தீங்கன்னா கொடுத்தாரு. பட் இருந்தாலுமே அந்த கேள்வியை அது பூர்த்தி செய்தான்னு பார்த்தீங்கன்னா அவர் இது மட்டும் போதும்னு சொல்லிட்டார் மாதிரி நினைக்கிறேன்.
நம்ம இங்கே கன்ஃபியூஸ் ஆக வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம ரிவைஸ் பண்ணிடலாம். சரிங்களா? கேள்வி நல்லா கவனிங்க, அப்போ தான் நான் சொன்ன அந்த பாயிண்ட்டுக்குள்ளே உங்களுக்கு நிதானிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். வாக்களிக்க தவறுகிறவர்கள் குறித்து ஏதேனும் பதிவுகள் நாம் பதித்து வைத்திருக்க வேண்டுமா, ரெக்கார்டு வச்சுக்கமான்னு தான் கேட்டாங்க. இங்கே ரெக்கார்டு பற்றியே பதில் சொல்லலை அவர். அதுக்கு மாறாக அர்ப்பணம் பண்ண சகோதரன் சகோதரிக்கு நிச்சயமாகவே அந்த பொறுப்பு இருக்குது அப்படின்னு அவங்க உணரணும், அது அவங்களோட கடமை. இந்த தகவல்களை இன்ஃபர்மேஷனை நீங்கள் முன்னதாகவே சபைக்கு சொல்லிடுங்க, அந்த இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருங்கன்னு சொன்னார். ஸோ இதுதான் அங்கே சொல்லியிருக்காரு. ஸோ ரொம்ப அருமையான ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காரு. அப்போ எல்லாருக்குமே பொறுப்பு இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். தொடர்ந்து இந்த காரியங்கள்லாம் பண்ணலாம்னா நம்ம தியானிக்கலாம். தெய்வம் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஒரு ஜெபம் பண்ணி இந்த காரியங்களை முடிச்சிடலாம். சர்வ வல்லமையும் மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த அன்பின் பரலோக பிதாவே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களும் உண்டாயிருப்பதாக. நாங்கள் இப்பொழுது தெரிந்து கொண்ட காரியத்தின் அடிப்படையில் உம்முடைய வேத வசனத்திற்கு இசைவாக நாங்கள் செயல்பட ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்குள்ளாக நீர் எங்களை வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இவை யாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.